Hello viewers, welcome to cute kitchen and craft. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்பெஷலான butterfly chicken புது மாதிரியான ஒரு டிஷ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி க்யூட் கிச்சன் அண்ட் கிராஃப்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். புது புது வீடியோஸ் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். என்னென்ன பொருள்லாம் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு 2, போன்லெஸ் chicken கொஞ்சம் ஒரு 200 கிராம் அளவுக்கு துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்புத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலாத்தூள், சாட் மசாலாத்தூள், மிளகாய்த்தூள், இதை எல்லாத்தையும் நம்ம இந்த சிக்கனில் போட்டு பரட்டி ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். உப்பு சேர்த்த பிறகு எல்லா மசாலாவையும் சேர்த்தாச்சு. இந்த மசாலா சேர்த்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். உருளைக்கிழங்கு ரெடி பண்ணலாம். உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு மெலிஸ் மெலிசாக கட் பண்ணணும். அப்படியே நீல வாக்கில் நம்ம இதை வந்து வில்லியில் சீவுனா ரொம்ப மெலிசாக ஆகிடும். கத்தியால் லேசான மொத்தத்தில் அரிஞ்சால் தான் நமக்கு சரியாக வரும். இது உள்ளே நம்ம சிக்கனை வச்சு நம்ம ஃப்ரை பண்ணணும். மெலிசாக உருளைக்கிழங்கு இருந்தால் உருளைக்கிழங்கு மொதல் வெந்துடும், அப்புறம் மொறு மொறுண்டு ரொம்ப சிப்ஸு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா இது லேசான ஒரு மொத்தத்தில் நம்ம கத்தியால் அரிஞ்சோன்னா அரிய வந்துடும். இது நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியை விட்டு எடுத்துடலாம். இதில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் டவலில் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துடணும். இதை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது அதனால் நம்ம கையில் கொஞ்சம் தெறிக்கலாம் தண்ணி இருந்தால். ஒரு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இதை நல்லா தொடச்சிடலாம்.
எல்லா ஈரத்தையுமே எடுத்துடணும். டூத் பிக்கு, நம்ம பல்லு குத்துற குச்சி இருக்கும் இல்லையா, டூத் ஸ்டிக்கு, அதை நம்ம எடுத்துக்கலாம். இது நமக்கு எத்தனை பீஸ் வருதோ அத்தனை குச்சியும் நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கை எடுத்து சிக்கன் ஒரு துண்டை எடுத்து இதை மாதிரி மடக்கி அந்த டூத் ஸ்டிக்கை எடுத்து இந்த மாதிரி கறி உருளைக்கிழங்கு ரெண்டையும் சேர்த்து நம்ம கவர் பண்ணி குத்திடணும். குத்தி அதை ஒரு இதில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பண்ணிடலாம். ஒரு பீஸ் உருளைக்கிழங்குல ஒரு சிக்கன் பீஸ் தான் வைக்க முடியும். அதை வச்சு அதே மாதிரியே டூத் ஸ்டிக்கை வச்சு நல்லா அதை கவர் பண்ணிடலாம். இது நம்ம எண்ணெயில் போடும்போது சேர்ந்தே இருக்கட்டும், கலராமல் இருக்கட்டும்ங்கிறதுக்காக ஸ்டிக் யூஸ் பண்ணுறோம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பண்ணியாச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வாணலியில் எண்ணெய் சூடானதும் இதை போட்டு எடுக்கலாம். எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நமக்கு அந்த எண்ணெய் அளவு எந்த அளவு பத்துமோ அந்த அளவு நம்ம போட்டு எடுக்கலாம். இது எண்ணெய் குடிக்காது. எண்ணெயில் வறுக்கிறோன்னு பயப்பட வேணாம். எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்கல. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கவும் நல்ல ஒரு அழகாக இருக்குது. சிக்கன் வேணான்னு சொல்கிற குழந்தைங்க கூட இது மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சிக்கன் மெதுவாக ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. நல்லா வெந்துட்டோம். வெந்த பிறகு லேசாக நமக்கு மொறு மொறுண்டு வறுக்க ஆரம்பிச்சிடும்.
ஒரு தடவை திருப்பி விட்டுடலாம். இப்போ நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. நமக்கு கறி வெந்தோனையும் நமக்கு தெரியும், உருளைக்கிழங்கு வெந்த பிறகு நமக்கு தெரியும். அந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம எடுத்துடலாம். நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது சிக்கனும் நல்லா சாஃப்டாக நம்ம மசாலா போட்டு பரட்டி ஊற வச்சுருந்ததுனால நல்லா சாஃப்டாக இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துடலாம். அடுத்தது மிச்சம் இருக்கிற butterfly chicken ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ நமக்கு butterfly chicken சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்த்த உடனே குழந்தைங்க எடுத்து சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி நமக்கு கெஞ்செல்லாம் தேவையில்லை, சாப்பிடுங்கன்ட்டு. இதுக்கு சாஸும் மயோனிஸும் சேர்த்து சாப்பிட்டா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். எது பிடிக்குதோ அதை மட்டும் ட்ரை பண்ணலாம். நல்ல சூப்பரான சிக்கன்லேயே புது மாதிரியான ஒரு டிஷ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you for வாட்சிங்.